சரி தென் வந்து எங்கேயுமே பெரிய லெவலில் வந்து மத கலவரங்கள் வந்தது கிடையாது மத கலவரம் என்று வந்தது வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் வந்து வட இந்தியாவில் நடந்தது காரணம் என்னன்னா அப்ப இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த போது பல முறை பல தாக்குதல்கள் அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் படையெடுத்து வந்த காலத்தில் தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தது அந்த மாதிரி எந்த இடத்துல ஒரு கலவரம் யாரும் பார்த்தது கிடையாது மத்திய அரசு எந்த திட்டமே கொடுக்காம முட்டுக்கட்டை போட்டு அந்த வேக தடைகளும் தாண்டி நம்பர் ஒன் மாநிலமாக நாங்கள் தமிழகத்தை முன்னேற்ற எந்த திட்டத்தை முட்டுக்கட்டை போட்டாங்கன்னு சொல்லணுங்க தெளிவா பேசினா தெளிவா பதில் சொல்லுவாங்க எந்த திட்டத்தை இப்ப நூறு நாள் நூத்தி இருபத்தி நாள் பண்ணா அதுக்கும் போராட்டம் நடத்துறாங்க அதுல என்ன சொல்லியிருக்காங்க எந்த இடத்துல பணி நடக்க வேண்டுமோ அந்த இடத்துல பணி நடப்பதை நாங்கள் கண்காணித்து அந்த பணி நடப்பதற்கு ஏதுவாக நிதி வழங்குகிறோம் சொல்றாங்க அதுல அறுபது நாற்பது சொல்லியிருக்கிறாங்க வேற என்ன தவறாக சொல்றாங்க சொன்னதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தினால் அதை சிறப்பாக செயல்படுத்தினால் மாநிலம் சிறப்பாக இருக்கும் மாநிலம் சிறப்பாக இருக்கக்கூடாது என்று எடுக்கின்ற முடிவுகள் தான் அவர் சொல்வதெல்லாம் நான் நினைக்கிறேன் சார் நீதிமன்றம் வந்து இடைக்கால ஜாமீன் வழங்கியிருக்கு வந்து ஒருதலை பட்சமாக செல்லு ஒருத்தரை வந்து மிரட்டுது இப்போ தான் படித்தேன் வரும்போது தான் படிச்சுட்டு இருந்தேன் நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்றது வந்து அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமை வந்து தமிழக அரசு வந்து இரண்டு முறை அந்த அமலாக்கூட சொல்றேன் போறீங்க நான் சொல்றேன் அதெல்லாம் அவர் சொல்றாரு சொல்றதுக்கு வந்து நியாயமா இல்லையான்றது நீங்க அதை நிரூபிங்க அவர் அங்கே போய் அரெஸ்ட் பண்ணி வச்சோன்னா கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி சொல்லும்போது அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க நாங்கள் உண்மையாக தான் பண்ணியிருக்கோம் நாங்கள் அவர் தான் பதிவு எல்லாம் சொல்றாருன்னு சொல்லுங்க ப்ரூவ் யோர் செல் இன்னசென்ட் அப்படின்னு சொல்லுங்க சார் அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்து பல அமைச்சர்கள் மீது வந்து வழக்குப்பதிவு பண்ணியிருக்காங்க இப்போ வந்து கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்குன்னா இட்ஸ் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் எவிடன்ஸ் அந்த எவிடன்ஸ் நிற்காட்டி கேஸ் தோற்று போயிடும் அது எல்லாத்தையும் ஸ்ட்ராங்காக பண்ண பிறகு அதை தாக்கல் பண்ணும்போது அப்போ கைது செய்யப்படுவார் அப்போ தேர்தலை முன்னிட்டு வந்து கைது படலம் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் அவங்க வந்து கைது படலத்துக்கு சொல்லுவேன் நான் ஜென்ரல் லாவை பற்றி சொல்லுவேன் சட்டம் என்ன சொல்கிறேன் என்று சொல்லி கொண்டு தென் காசு தேவையான மறுபடியும் நான் நிற்கிறனா இல்லையான்னு வந்து தலைமையை வேண்டிய முடிவு அப்புறம் நான் நிற்கிறனா இல்லையான்னு நான் ஒரு முடிவு எடுக்குவேன் அதனால் இரண்டு மாதத்துக்கு பிறகு நான் சொல்கிறேன் சார் விஜய்யினுடைய அரசியல் பிரவேசம் உங்களை கூட ஒரு நடிகர் தான் அவருக்கு அவருக்கு அதிகப்படியான கூட்டங்கள் வருவதை வச்சு என்னோடய எதிரான ஏன்னா எனக்குன்னு ஒரே கஸ்டமர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாம் ஆண்டு வந்து இந்த மாதிரி மொபைல் ஃபோன்ஸும் அதிகமாக கிடையாது அப்போ எனக்கு வந்து கூட்டத்தில் நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்பு பலருக்கும் கிடைத்திருக்காது அவிரிதமான கூட்டங்கள் வந்திருக்கு அதுக்கு பிறகு பல முறை பல பிரச்சாரங்கள் வந்து நான் சேர்ந்து இயக்கத்திற்காக பிரச்சாரம் செய்யும் போதும் அதைவிட பிரம்மாண்டமான கூட்டத்தை பார்த்துருக்கின்றேன் ஆனால் கூட்டங்கள் வருவதெல்லாம் வாக்காக மாறி இருந்தால் ஒவ்வொரு முறையும் நான் பிரச்சாரம் செய்த கட்சி தான் வெற்றி வெற்றி பெற்றிருக்க வேண்டும் அதெல்லாம் நடக்கலை ஸோ க்ரௌட் வெல்கம் யார் கூட கவர் நாளைக்கு ரஜினி சார் போனால் இதோட பெரிய கூட்டம் அஜித் குமார் போனால் அதோட பெரிய கூட்டம் கூட்டம் வரதான் செய்யும் நடிகரை வந்து தெருவிழை பார்க்காதவர்கள் நான் வந்து அடிக்கடி போகிறேன் நான் அடிக்கடி போகிற என்னைக்கே பார்க்க இவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சுன்னா என்றுமே மக்களை செல்லும் போது எவ்வளவு பெரிய கூட்டம் வரும் அது கூட்டம் வருது நியாயம்தானே அது கூட்டம் வராட்டி தான் அவர் கவலை பண்ணும் அந்த கட்சியில் போட்டியும் நடக்கணும் அது வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்கள கேட்கணும் இதுக்கு எனக்கும் சம்மந்த கிடைக்கும் அந்த கட்சியில் போட்டி நடக்குது போட்டி நடக்கல அஜிதா பிரச்சனை என்ன சார் நினைக்கிறீங்க இதெல்லாம் எனக்கு பதில் சொல்லணும் அவசியம் எனக்கு இல்லையா சார் விஜய் வந்து பாஜகவினுடைய பி டீம் அப்படின்னு சொல்கிறாங்க வரக்கூடிய தேர்தலில் ஒவ்வொருத்தரையும் வந்து தேர்தல் காலத்தில் வரும்போது ஒவ்வொருத்தரும் பிடிமா ஆயிடுவாங்க என்ன டீம்ன்றது வந்து சரியாக கூட்டணி அமைந்த பிறகு யார் யார் டீம்னு தெரியும் அப்போ வந்து நம்ம அதை பத்தி பேசுவோம் யாரு விஜய் வந்து எந்த கூட்டணிக்கு வர வாய்ப்பு சொன்னா வாய்ப்பு இருக்குதா முதலமைச்சர் சொல்லிட்டாருங்க அப்புறம் இவருக்கு வந்து இருப்பாங்களா இருப்பாங்க என்ன கருத்து கேட்டால் நிச்சயமாக யாரும் வந்து நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி விஜயோட கூட்டணி வைக்க மாட்டாங்க என்னுடைய கருத்து அது அதிமுக வந்து பழையபடி ஒன்றுபடுமா ஒன்றுபட்டால் சிறப்பாக இருக்கும் கருத்தை நான் பல முறை சொல்லிவிட்டேன் அதாவது அதிமுக காலகட்டங்களில் கொண்டு வந்த திட்டங்களில் அஞ்சு சதவீதம் திமுக அரசு செய்யக்கூடிய திட்டத்தை அஞ்சு சதவீதம் கூட செய்யலைன்னு சொல்லி முதலமைச்சர் சவால்கள் எந்த திட்டங்களுமே நிறைவேற்றப்படலை திமுக ஆட்சியில் மட்டும்தான் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்குன்னு சொல்கிறார் அது என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது வெள்ள கொடுத்து இது ஏற்கனவே செய்தேன் என்று சொன்னவர்கள் செய்யவில்லை என்ற ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்து கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஏடிஎம்கே கால ஆட்சி காலத்து இதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி செய்யலை நாங்கள் சொன்னது இதெல்லாம் செஞ்சிட்டோன்றது கொடுத்தா தென் இட் இல் பி கிளியர் ஃபார்ஸ்ட் நோ ஊஸ் இது இப்படியே வந்து சொல்கிறதுக்காக செய்தி சொல்வது நான் இல்லை சார் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக சாப்பிட தென்காட்சி தொகுதியில் நீங்கள் போட்டிட்டு தான் ஒரு தகவல் பரவி தகவல் பரவது காரணம் என்னன்னா ஏற்கனவே தென்காட்சி தொகுதியில் வந்து நின்று என்னென்ன பொறுத்தவரை மனசாட்சிக்கு உட்பட்டு சிறப்பாக சேவை செய்திருக்கிறேன்னு எனக்கு தெரியும் அதனால் அது வந்து மக்கள் வந்து திரும்பி விரும்புகிறார் என்று சொன்னால் அண்ணா சொல்லணும் என்ன நடக்குதுன்னு தென்காசியில் அதுக்கப்புறம் நான் முடிவெடுக்கிறேன் பிஜேபிய வளர்ச்சி சிறப்பாக தான் இருக்குதுங்க சிறப்பாக இருக்குது எப்படி ஒரு சொல்கிறேன்னா பேசிக்காகவே மக்கள் வந்து எப்படி நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு தேசம் என்று முதலில் பார்க்க வேண்டும் அதான் சொன்னேன் இப்போ பேசும்போது ஏன்னா இது வந்து கபடி அங்கே நடக்குது நம்ம வந்து பிரஸ் பேசுகிறேன் இங்கே சொல்கிறேன் ஒரு தேசத்தின் ஒற்றுமை தேசம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் வெரி குட் லீடர் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவனை வைத்துக்கொண்டு இந்த நாடு முன்னேற வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் அதனால் ஐவா ஐயா நான் அங்கேருந்து தான் இங்கே வந்திருக்கேன் நன்றிங்க அதனால் இந்த தலைவரை வைத்துக்கொண்டு நம் தேசத்தை முதன்மை எடுத்து கொண்டு செல்ல வாய்ப்பு போது அனைவரும் ஒன்றாக சிந்தித்து சிறப்பாக சிந்தித்து நாட்டிற்கு நல்லது தான் செய்கிறாங்க நம்பினா போதும் பி நம்பர் ஒன் கண்ட்ரி உண்மையான நீண்ட கால கோரிக்கை விவசாயி அனைவரை அது வந்து சரி செய்யாத வந்து பாரத குடும்பத்திற்கு கோரிக்கை வச்சு அதை சரி செய்ய நடவடிக்கை எடுத்தா சைடு உள்ள ஏற்பட்ட வந்து பண்ணாடுறாங்க கண்டிப்பாக அதெல்லாம் வந்து கேட்டுட்டு தலைவர் மாவட்டத்திற்கு கேட்டுட்டு என்ன பண்ணும் என்ன பண்ணணும்னு கேட்டுட்டு அது பண்ணி வந்து நிச்சயமாக ஒரு புட் ஆஃப் தி பேப்பர்ஸ் சட்டம் ஒழுங்கு அதிகமா இருக்கு தான் ஒழுங்கு வந்து பேசிக்கலா வந்து நான் காவல்துறையை வந்து குறைய சொல்ல மாட்டேன் ஏன்னா அந்த போதை வந்து நிறையா வந்துருச்சுன்னா கண்ட்ரோல் இல்லாத அளவுக்கு போயிடுச்சுன்னா அது வந்து முதலமைச்சர் வந்து அதுக்கு தீவிர நடவடிக்கை எடுத்து காவல்துறைக்கு ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் குட் பி இவன் இது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போ தான் அது வந்து கட்டுப்படுத்த முடியும் ரெண்டாவது இளைஞர்கள் முதல்ல சொல்கிறோம் இளைஞர்கள் உடல் ஆரோக்கியம் அவசியம் என்று நம்ம வந்து பள்ளிக்கூடத்திலும் சரி கல்லூரியிலும் சரி இதையும் அவங்க சொல்லி கொடுக்கணும் ஏன்னா திசை திரும்புறதுக்கான வாய்ப்பு அதிகம் குடேதி டெக்னாலஜி டெவலப்மெண்ட் மட்டும் இல்லை கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட் ஆயி போச்சு நாங்கள் படித்த காலத்தில் வந்து சில விஷயத்தை பார்க்கவே முடியாது இப்போ அனைத்தையும் பார்க்கின்ற வாய்ப்பை பெற்றவர்களாக இன்றுள்ள இளைய சமுதாயம் இருக்கிறார் எது நல்லது எது கெட்டதுன்னு சொன்னால் கூட இன்றைக்கி அவங்க கேட்குற நிலைமையில இல்லை தான் தட்டில்தான் உள்ளவான்னு அப்பாட்டை சொல்கிற காலங்கள் எங்கள் அப்பாட்டை நடந்திருக்கோ அது நடக்காதுல்ல இப்போ காலங்கள் மாறிடுச்சு கல்ச்சுரல் எக்ஸ்போஷன் ஸோ நம்ம எப்படி கொண்டு போனோம் இளைஞரை வழிநடத்துவதற்கு சிந்தித்து செயல்பட வேண்டும் ஆனால் இந்த போதை கலாச்சாரத்தை வந்து யாரையோடு வேற வேண்டும் என்று சொன்னால் ஸ்ட்ரிக்டர் லாஸ் கடுமையான தண்டனைகள் நிச்சயமாக தேவை